Lens TV நேயர்களுக்கு வணக்கம். நேற்று வரைக்கும் பாஜகவோட கூட்டணியில் சேர்ந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் சந்திக்கிறதுக்குன்னு சொன்ன Sarathkumar அவர்கள் இன்று ஒரேடியா Samathuva Makkal Katchi அப்படிங்கிற அவரோட கட்சியை கலைச்சிக்கிட்டு பாஜகவில் சேர்ந்துட்டார். சமத்துவ மக்கள் கட்சியை கலைச்சிட்டு பாஜகவில் சேரப்போறாரு அப்படிங்கிற அறிவிப்பு நமக்கு மட்டும் ஷாக்கிங்கா இல்லை, அவரோட கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் மற்றும் பொறுப்பாளர்களுக்குமே அதிர்ச்சியா இருந்திருக்கு. அந்த கூட்டத்தில் அவர் அந்த அறிவிப்பை சொன்ன உடனே அங்கிருந்த Samathuva Makkal Katchi தொண்டர்களில் ஒருத்தர் வந்து எந்திரிச்சு ரகலை செஞ்சு அந்த கூட்டத்தை விட்டே வெளியேறின காட்சிகளையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. மேலும் அவர் சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட அந்த அறிவிப்பு வந்து இதுக்கு முன்னாடி எங்ககிட்ட சொல்லவே இல்லை, மாநில பொறுப்பாளர்கள்ட்ட கூட அவர் வந்து என்ன பண்ணல, இதை வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணவே இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டையும் அவர் முன்வைக்கிறாரு.
யார்ட்டையும் பேசலை, தொண்டர்களும் தெரியாது, மாநில நிர்வாகிகளுக்கே தெரியாது.
இது குறித்து Sarathkumar அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இரவு இரண்டு மணி அளவில் எனக்கு வந்து பாஜக கூட இணையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு. அதை என்னோட மனைவி அவங்க கிட்ட சொன்ன ராதிகா Sarathkumar அவர்கள்ட்ட, அவரும் வந்து நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அவங்க கூட உறுதுணையாக நிற்பேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் அடுத்த நாள் காலையிலேயே வந்து இந்த அறிவிப்பு நான் வந்து கொடுக்குறேன்ற மாதிரி Sarathkumar அவர்கள் பேசியிருந்தார். இது அந்த கட்சி தொண்டர்களுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பக்கம் இது இருந்தாலும் அரசியல் விமர்சகர்கள்லாம் இவருடைய இந்த முடிவுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி வந்து அவங்களோட கட்சியை கலைச்சிக்கிட்டு இன்னொரு கட்சி கூட சேர்றாங்கனாலே அவங்களுக்கு ஓட்டு வங்கி இல்லை, அரசியலில் அவங்களுக்கு வந்து பலம் இல்லை அப்படிங்கிறதான் முடிவாக இருக்குன்றதை சொல்றாங்க. இப்போ நம்ம Sarathkumar அவருடைய கட்சியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு Samathuva Makkal Katchi அப்படிங்கிற ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுக கூட கூட்டணியில் Tenkasi சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏவாகவும் இவர் வந்து இருக்கிறாரு. ஸோ இப்படியாக ஒரு அரசியல் பயணம் போயிட்டு இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க அதிமுகவினுடைய ஒரு ஆதரவு தளத்தில் தான் இயங்கி வர்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் கூட போட்டியிடல, ஆனால் அதிமுகவுக்கு ஆதரவு அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாரு. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் நீதி மய்யம் கட்சி கூட கூட்டணிக்கு சேர்றாரு Sarathkumar அவர்கள். இதுல தான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். எந்த ஒரு கட்சியுமே தங்களுக்கு வந்து அதிகமாக சீட்டு கொடுக்கணும், எங்களுக்கு வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக சீட்டு வாங்குறதுக்கு தான் கட்சிகள்லாம் பார்ப்பாங்க. Sarathkumar அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் அவர்கள் நாற்பது சீட்டுகள் வந்து ஒதுக்கி கொடுக்குறாங்க. இவங்களுக்கும் ஐஜேகே அப்படிங்கிற கட்சிக்கும் நாற்பது நாற்பது சீட்டுகள் ஒதுக்கி கொடுக்குறாங்க. ஒரு கட்சி நாற்பது சீட்டுகள் ஒதுக்கி கொடுத்ததுக்கு அப்புறமா எங்களுக்கு நாற்பது தொகுதிகளுக்கு போடுறதுக்கு வேட்பாளர்கள் இல்லை, முப்பத்தேழு தொகுதிகள் எங்களுக்கு போதும்னு சொல்லி மூன்று சீட்டுகளை திருப்பி கொடுத்த ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா அது நம்ம Samathuva Makkal Katchi தான். ஸோ இந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய தேர்தல் களத்தில் அவங்களுடைய பலம் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ முப்பத்தேழு இடங்கள்ல தான் அவங்க வந்து போட்டியிடுறாங்க. அப்படி முப்பத்தேழு இடங்களில் போட்டியிட்டதுக்கு அப்புறமா அவங்க மொத்தமாக சேர்த்து முப்பத்தேழு தொகுதிகளையும் வாங்கின வாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. ஸோ இப்போ நீங்கள் வந்து தனித்து நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர் போன்றவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதிக்குமே பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் வாக்குகள் வாங்குறதை நம்மளால் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம், ஐஜேகே, Samathuva Makkal Katchi ஆகிய மூன்று கட்சிகளும் சேர்ந்துமே முப்பத்தேழு தொகுதிகளில் மொத்தமாக சேர்த்து வாங்கின வாக்கு Samathuva Makkal Katchi எண்பத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. ஸோ அதனால வந்து ஒரு அரசியல் களத்தில் இவங்க ஒரு பலம் பொருந்திய கட்சியாக இல்லை அப்படிங்கிறதுனால ஒருவேளை பாஜக கூட கூட்டணிக்கு சேர்ந்து ஒரு சீட்டு இரண்டு சீட்டுகள் வாங்கி இவங்க வந்து போட்டியிட்டாலுமே அதை வந்து வெற்றியை மாற்றி கொடுக்கறது கடினம் அப்படின்னு நினைச்சதுனால இவர் வந்து தன்னுடைய கட்சியை கலைச்சிக்கிட்டு பாஜக கூட சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. Sarathkumar அவர்களினுடைய அரசியல் பயணம் இனிமே எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே ஒரு Tenkasi யில் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. இப்போ அந்த நாடாளுமன்ற தொகுதியில் இவர் வந்து பாஜகவினுடைய வேட்பாளராக களமிறக்கப்பட போகிறார் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்களும் இப்போ வந்து அடிபடுது. ஸோ அவர் வந்து பாஜகவினுடைய சார்பாக வேட்பாளராக நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு தொகுதியில் எதிர்பார்க்கலாம். அது மோஸ்ட்லி Tenkasi இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்க களத்தில் வந்து இவருக்கான ஆதரவு வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால் இவர் வந்து வேட்பாளராக போட மாட்டாங்க. அதற்கு பதிலாக வந்து தேசிய அளவில் ஏதாச்சும் ஒரு பொறுப்பை வந்து இவருக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அங்கீகாரத்தை இவருக்கு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா இவரோட ஸ்டார் வேல்யூ, இவர் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர் அப்படிங்கிற காரணத்தினால இவருக்கு அந்த மாதிரியான ஒரு பொறுப்புகளை வந்து கொடுப்பாங்க. மத்திய அரசினுடைய முக்கியமான ஏதாச்சும் ஒரு பொறுப்புகளை தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகளும் அடிபடுது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு வழியாக வந்து பாஜக வந்து தங்களுடைய கூட்டணிகளை ஒரு பக்கமாக வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அமமுகவானது பாஜகவோட கூட்டணியில் சேர்ந்து பயணிக்க பார்த்து அறிவிச்சிட்டாங்க. ஏற்கனவே ஐஜேகே கட்சி இருக்காங்க, தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து இருக்காங்க. இப்படியாக ஓரளவுக்கு சின்ன சின்ன கட்சிகளாக இருந்தாலுமே எல்லா கட்சிகளையும் இணைச்சு பாஜக தங்களுடைய கூட்டணியை ஒரு ஸ்ட்ரக்சரில் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுகவினுடைய கூட்டணி இன்னுமே வந்து ஒரு முழுமை பெறாமல் இருக்கு. இன்னுமே அவங்க இதெல்லாம் முனைப்பு பெரிய அளவில் வந்து காட்டலை. பெரிய பெரிய கட்சிகள் எல்லாமே இன்னும் அதிமுக கூட கூட்டணியை உறுதி செய்யாமல் இருக்காங்க. அண்ட் முக்கியமாக பாமகவுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ பாஜக கூட போகிறதுக்கு அவங்க ஒரு முனைப்பு காட்டுறதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்படியாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் களம் வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து போயிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக இது மாதிரி அரசியல் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு Lens TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே.